என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திரம், தைப்பூசம், கார்த்திகை மாதத்தின் கார்த்திகை நட்சத்திரம் போல வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புத திருநாள். வீரம், தைரியம், செல்வம் மற்றும் ஞானத்தின் கடவுள் என அழைக்கப்படும் நம் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் பிறந்த நாளே வைகாசி விசாக திருநாளா கொண்டாடப்படுது. ஆறு குழந்தைகளாக முருகப்பெருமான் அவதரித்து பார்வதி தேவி அவர்களை ஒரு சேர அணைத்த பின்னர் ஆறுமுகன் என்னும் முருகன் உருவாகி அரக்கர்களை அழித்தாரு அப்படின்னு மட்டும்தான் காலம் காலமா நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த வைகாசி விசாகம் அன்று திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ரொம்பவே வித்தியாசமான, எந்த முருகன் கோவில்லையும் நடக்காத ஒரு அதிசய வழிபாடு நடக்கும். திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் என்னும் வெப்பம் தணிக்கும் விழாவும், கோவில் வசந்த மண்டபத்தில் உள்ள நீர் தொட்டியில் ஆறு மீன் பொம்மைகளை வைத்து அந்த மீன் பொம்மைகளுக்கு முருகப்பெருமான் சாப விமோக்ஷனம் வழங்கும் மிக முக்கிய நிகழ்வு திருச்செந்தூர்ல மட்டும் வைகாசி விசாகத்தன்று நடக்கும். இது எதனால, யாரு அந்த ஆறு மீன் பொம்மைகளும், என்ன நடந்துச்சு, ஏன் இந்த சாப விமோக்ஷனம்னு இதுவரை யாரும் கூறாத வைகாசி விசாகம் அன்று நடந்த பல சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகளை இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்போதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பராசர முனிவருக்கு ஆறு குழந்தைகள். ஆறு பேருமே சுட்டித்தனத்தில் கெட்டிக்காரர்கள். ஒரு நாள் குளத்தில் குளிக்கும் போது நீரினை அசுத்தம் செய்து விளையாடி கொண்டிருந்தார்கள். இதனால் அந்த நீரில் வாழ்ந்து வந்த மீன்கள், தவளைகள் வேதனைப்பட்டன. அதனை கண்ட பராசர முனிவர், நீரை இப்படி அசுத்தப்படுத்தக்கூடாது, சிவபெருமானாக நினைத்து நீரை வழிபட வேண்டும், நீங்கள் நீராடியது போதும், வெளியே வாருங்கள்னு கட்டளையிட்டிருக்காரு. அப்பா சொல்ல எந்த பிள்ளை தான் கேட்டிருக்கு? ஆறு பிள்ளைகளும் முனிவரின் சொல்லை கேட்காமல் நீரில் கும்மாளம் போட்டிருக்காங்க. இதனால் பல மீன்கள் இறந்து போயிருக்கு. அதனை பார்த்த முனிவர் கோபம் கொண்டு குழந்தைகள் ஆறு பேரையும் மீன்களாக மாறக்கடவது அப்படின்னு சாபமிட்டிருக்காரு. உடனே ஆறு பிள்ளைகளும் ஆறு மீன்களாக மாறியிருக்காங்க. தவறுக்கு வருந்திய அவர்கள் சாப விமோக்ஷனம் எங்களுக்கு கிடைக்காதா என்று கேட்டதற்கு பார்வதி தேவியின் அருளால் உங்களுக்கு சாப விமோக்ஷனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு முனிவர். மீன்களாக மாறிய ஆறு பேரும் அந்த நீரிலேயே நெடுங்காலம் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஒரு சமயம் சிவலோகத்தில் பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு ஞானப்பாலை ஒரு தங்க கிண்ணத்தில் வைத்து ஊட்டும் போது அதிலிருந்து ஒரு சொட்டு பூலோகத்தில் பராசர முனிவரின் குழந்தைகள் மீன்களாக வாழும் குளத்தில் விழுந்திருக்கு. அதனை அந்த மீன்கள் பருகியதால் ஆறு பேரும் முனிவர்களாக மாறியிருக்காங்க.
ஆறு முனிவர்களும் சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மீண்டும் வழிபட்ட போது, நீங்கள் ஆறு பேரும் திருச்செந்தூர் சென்று தவம் இருங்கள், அங்கு முருக கடவுள் உங்களுக்கு அருள் புரிவார்னு ஒரு அசரீரி ஒலித்திருக்கு. அதன்படி அனைவரும் திருச்செந்தூர் சென்று தவம் மேற்கொண்டிருக்காங்க. வைகாசி மாத விசாக நட்சத்திரத்துடன் கூடிய நிறைந்த பௌர்ணமி நாளில் முருகப்பெருமான் அருள் கிடைச்சிருக்கு. சிவனின் அருளால் ஆறு முனிவர்கள் சாபம் நீங்க முருகப்பெருமான் அருள் புரிந்த நாள் வைகாசி விசாக திருநாள். அன்றைய தினம் முன்வினை பயனால் துன்பப்படுபவர்கள் முருகப்பெருமானை வழிபட துன்பம் நீங்கி இன்பம் பெறுவர் என்று புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. பராசரரின் மகன்களுக்கு திருச்செந்தூரில் முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அருளியதால் இந்த நிகழ்வு வைகாசி விசாகத்தின் பத்து நாட்களும் சிறப்பாக கொண்டாடப்படுது. வைகாசி விசாக திருநாளில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கருவறையில் தண்ணீர் நிற்கும்படி வைத்து இறைவனுக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் என்னும் வெப்பம் தணிக்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுது. இந்த நாளில் இறைவனுக்கு சிறுபருப்பு, பாயசம், அப்பம், நீர்மோர் முதலியவை நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. இந்த திருநாளில் திருச்செந்தூர் கோவில் வசந்த மண்டபத்தில் உள்ள நீர் தொட்டியில் ஆறு மீன் பொம்மைகளை வைக்கிறாங்க. முருகன் வாயிலிருந்து சிந்திய பாலினை குடித்த அந்த மீன்கள் சாப விமோக்ஷனம் பெற்ற பராசர முனிகுமாரர்களை நினைவுபடுத்தும் விதமாக ஆறு முனிவர்களின் உருவ பொம்மை வைத்து முருகன் சாப விமோக்ஷனம் அளிக்கும் நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுது. தூய்மையாக ஓடும் ஆறுகளையும் சுத்தமான குளங்களையும் சீரழித்து தண்ணீர் பஞ்சத்தில் தடுமாறுகிறோம். தண்ணீரை சுத்தமாக பாதுகாத்தால் அந்த முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். தந்தை சொல் கேட்காமல் தண்ணீரை அசுத்தம் செய்த முனிவர்களின் குழந்தைகள் ஆறு பேர் மீன்களாக சாபம் பெற்ற கதையை இந்த வைகாசி விசாக நாளில் தெரிந்து கொள்வது அவசியம். வைகாசி விசாக நாளில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்கும பொட்டு வைத்து மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். பின்னர் தலைவாழை இலையில் சர்க்கரை பொங்கல், தினைமாவு, பால், சித்ரானங்கள், பச்சனங்களை நெய்வேத்தியமாக படைத்து குத்து விளக்கை ஏற்ற விநாயக பெருமானை மஞ்சளில் அல்லது பசுஞ்சாணத்தில் பிடித்து வைத்து பூஜை செய்ய வேண்டும். விநாயகர் பூஜை முடித்த பிறகு முருகப்பெருமானுக்குரிய நாமங்களை சொல்லி அர்ச்சித்து தீபம் காட்டி வழிபட வேண்டும். மாலையில் அருகில் உள்ள முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வீட்டிற்கு வந்ததும் கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி போன்றவற்றை படிக்க வேண்டும். சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் ஆகிய அசுரர்களை அழிக்க முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தார். காலம் காலமாக அவர்களை அடிமைகளாக வைத்திருந்ததன் மூலம் கடவுள்களுக்கு சொல்லனா துயரத்தை ஏற்படுத்தினர். தேவர்கள் உதவிக்காக சிவனை வேண்டினர். சிவபெருமான் தியானம் செய்தார். அவரது மூன்றாவது கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளும் வெளிப்பட்டன. எனவே அவர் ஸ்கந்தா என்று அழைக்கப்படுகிறார். அக்னி தீப்பொறிகள் மிகவும் தாங்க முடியாதவையாக இருந்திருக்கு. அவற்றை அக்னி மற்றும் வாயு மூலமாக புனிதமான கங்கை நதிக்கு கொண்டு சென்றனர். நீர் நாணல்களால் மூடப்பட்ட சரவண குளத்திற்கு கங்கை எண்ணெய் தீப்பொறிகளை சுமந்தாள். தீப்பொறிகள் உருமாறி குளத்திலிருந்து மலர்ந்த ஆறு தாமரைகளில் ஆறு குழந்தைகளாக முருகப்பெருமான் இங்கு காட்சியளித்தார்.
முருகனின் ஆறு முகங்கள் படைத்தல், பாதுகாத்தல், அழித்தல், ஊடுருவல், உயர்ந்த கருணை மற்றும் ஞானத்தின் முதன்மையான ஆதாரம். அவர் அனைத்து அறிவின் கடவுள் மற்றும் அவரது தந்தையான சிவபெருமானுக்கு ஓம் என்ற ஆதி அண்ட வார்த்தையின் அர்த்தத்தை வழங்கினார். இந்த வைகாசி விசாக திருவிழா முக்கியமாக உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாக தினத்தில் பிறப்பவர்கள் அறிவு கூர்மையுடன் செல்வம் மற்றும் புகழ் அடைவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து பால் குடம், பால் காவடி எடுத்து முருகனை வணங்கினால் ஞானமும் கல்வியும் பெருகும், துர்தேவதைகளின் கொடுமைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள் வைகாசி விசாகம் அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பெண்கள் மோர், பானகம், தயிர் சாதம் ஆகியவற்றை ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். ஆறுமுகம் கொண்ட முருகன் தோன்றி தேவர்களை காத்தருளிய இந்நாளில் முருகனை வழிபடுவதால் நம் பகைகள் யாவும் தொலைந்துவிடும் என்பர். இந்த நாளில் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளிலும் மற்ற முருகன் ஸ்தலங்களிலும் விசேஷமான பூஜைகளும் கோலாகலமான விழாவும் நடைபெறும். திருச்செந்தூர் முருகன் கோவிலோட புராண கதைகளையும் முருகப்பெருமான் நிகழ்த்திய பல திருவிளையாடல்களையும் இன்றும் நிகழ்த்தி கொண்டிருக்கும் எத்தனையோ அதிசயங்களை பற்றி கேள்விப்பட்டு மெய் சிலிர்த்து போயிருப்போம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஞான குருவாக அமைந்திருக்கும் ஸ்தலம். மகாமுனி அகஸ்தியரும் ஆதிசங்கரரும் வழிபட்ட ஸ்தலம். பகலிக்கூத்தரின் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ், குமரகுருபரனின் கந்தர் கலிவெண்பா என்று எத்தனையோ படைப்புகளை பெற்ற சிறப்பு மிக்க ஸ்தலம் திருச்செந்தூர். திருச்செந்தூரின் பெருமைகள் ராமாயணம் காலம் தொட்டே சொல்லப்பட்டு வருகிறது. வால்மீகி ராமாயணத்துல கபாடபுரம் என்று குறிப்பிடப்பட்ட ஊர் நம்ம திருச்செந்தூர் தாங்க. புராணங்கள் தவிர சங்க இலக்கிய நூல்களான அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம் போன்றவற்றிலும் இத்தலத்தின் பெருமைகள் போற்றி பாடப்பட்டிருக்கு. முருகனின் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் இரண்டாவது ஸ்தலம். போர் புரிய செல்லும் தளபதி தனது படைகளோடு தங்கியிருக்கும் இடம்தான் படை வீடுன்னு அழைக்கப்படுது. அந்த வகையில் சூரபத்மனை வதம் செய்ய சென்ற முருகப்பெருமான் தன் படைகளுடன் தங்கியிருந்த ஸ்தலம் திருச்செந்தூர் மட்டுமே. இந்த ஆறு படை வீடுகள்ல திருச்செந்தூரை தவிர மற்ற ஐந்து கோவில்களுமே மலை கோவில்கள். திருச்செந்தூர் மட்டும்தான் கடற்கரையில் தரைமட்டத்தில் அமைந்திருக்கும் ஒரே கோவில். முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டியும் சூரபத்மனை சம்ஹாரம் செய்ய வேண்டியும் தேவர்களின் குருவான வியாழ பகவான் இத்தலத்தில் தவம் இருந்தார். இந்த சமயம் தேவர்களின் படைத்தளபதியாக நியமனம் செய்யப்பட்ட ஆறுமுகன் சூரபத்மன் மீது படையெடுத்தார். வீரபாகுதேவர் மற்றும் லட்சக்கணக்கான படை வீரர்களுடன் ஆவேசத்துடன் படை கிளம்பியது. வழியில் எதிர்பட்ட பல அசுரர்களை அழித்துவிட்டு திருச்செந்தூர் வந்து தங்கினார் முருகப்பெருமான். அங்கே சூரபத்மனையும் வென்றார். வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஈசனை வழிபட வேண்டி தேவதச்சன் மயனை கொண்டு ஒரு கோவில் எழுப்பினார் வியாழ பகவான். அதுவே இன்று நாம் தரிசிக்கும் திருச்செந்தூர் கோவில்.
தேவர்களின் குருவான வியாழ பகவான் திருச்செந்தூரில் தவமிருந்து முருகப்பெருமானை தரிசித்து ஆசி பெற்றதும், அசுரர்களை அழிக்கும் முன்பு குரு பகவான் முருகனுக்கு அசுரர்களை பற்றிய வரலாற்றை இத்தலத்தில் கூறியதால் இத்தலம் குருஸ்தலமாக கருதப்படுது. அப்படிப்பட்ட பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசிக்கும் முன்பு என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாதுன்னு, திருச்செந்தூர் முருகனை முறைப்படி எப்படி வழிபடணும்னு திருச்செந்தூர் செல்பவர்கள் கட்டாயம் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை பற்றியும், திருச்செந்தூர் முருகன் பற்றி வெளியே தெரியாமல் புதைந்து போன பிரம்மாண்ட வரலாற்று ரகசியங்களையும், திருச்செந்தூர் முருகனோட அருமை பெருமைகளையும் சிறப்புகளையும் வரலாற்று ரகசியங்களையும் பற்றி பார்க்க போறோம். திருச்செந்தூருக்கு போறவங்க நேரடியா முருகனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கடல்ல குளிக்கணும். அதன் பிறகு ஈர துணியுடனேயே கடற்கரையில் உள்ள நாழிக்கிணற்றில் குளித்துவிட்டு அதன் பிறகு நேரடியாக கோவிலுக்கு செல்லாம கோவிலுக்கு பக்கத்துல இருக்க மூவர் சமாதி, மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமிகள் சமாதிக்கு சென்று வணங்கிவிட்டு தான் முருகரை தரிசிக்கணும். யார் இந்த மூன்று பேர் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் கட்டாயமா வந்திருக்கும். சிதிலமடைந்திருந்த திருச்செந்தூர் திருக்கோவிலை புனரமைத்தவர்கள் தான் இந்த மூன்று பேரும். அதன் பிறகு வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடம் பார்ப்பவர்கள், பரிகாரம் செய்பவர்கள் இவர்களுக்கு ஏற்படும் தோஷங்களுக்கு மூவர் சமாதிக்கு கண்டிப்பாக போகணும். அப்படி போய் அங்க விளக்கேற்றி வருவது நன்மை தரும். அதன் பிறகு மூலவரை தரிசனம் செய்துவிட்டு பக்கத்துல ஒரு குகை பாதை போல இருக்கும். அங்க கதவு திறந்திருந்தா அஞ்சு ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துக்கிட்டு குனிஞ்சு போகணும். மூலவரை வலமிருந்து இடமாக சுற்றுவது போல் அமைஞ்சிருக்கும். உள்ள போனா ஒரே ஆவுடையில் ஐந்து லிங்கங்கள் கொண்ட பஞ்சலிங்கத்தை தரிசனம் செய்யலாம். இரண்டாவதா வள்ளி தேவசேனா சமேத சண்முக முருகரை தரிசனம் செய்யணும். அந்த தரிசனம் முடித்து பிரகாரம் வந்து வலமிருந்து இடமாக சென்று குரு தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்யணும். சூரசம்ஹார போரில் இங்கிருந்து முருகருக்கு ஆலோசனை வழங்கியதால் இது குருவின் இருப்பிடம். ஆலங்குடி போன்று குரு பெயர்ச்சிக்கும் இங்கும் பெரிய விசேஷமா இருக்கும். இன்னொரு சிறப்பு என்னன்னா, இங்கு ஆமை வாகனத்தில் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. செல்வம் ஆன்ம பலம் செழிக்க இவரை வணங்க வேண்டும். அதன் பிறகு பக்கத்துல வள்ளி சன்னதி தரிசனம் முடித்து வலமாக சுற்றி வந்து தெய்வானை சன்னதியை தரிசனம் செய்துவிட்டு சண்டிகேஸ்வரர் தரிசனம் முடித்து சனீஸ்வரர் சன்னதி, பைரவர் பக்கத்து பக்கத்துல இருக்கும், அவங்களையும் தரிசனம் செய்துவிட்டு வெளிப்பிரகாரம் வந்து மீண்டும் வலமிருந்த இடமாக பிரகாரம் சுற்றினால் ராஜகோபுரம் நோக்கி விநாயகர் வீற்றிருப்பார். அவரை தரிசித்து கடந்து சென்றால் சூர சம்ஹாரமூர்த்தி சன்னதியில் அவரை தரிசித்து அருகில் சகஸ்ரலிங்கமாய் அருள்பாலிக்கும் சிவபெருமானை தரிசித்துவிட்டு வந்த வழியே திரும்பி பிரகாரம் வர வேண்டும். அங்கே உள்ள பெருமாள் நாராயணன் சன்னதி இருக்கும். பெருமாளை தரிசித்துவிட்டு வெளியே வர வழியில கொடிமரம் ஒண்ணு இருக்கும். அந்த கொடிமரத்தின் சுவற்றில் ஒரு துளை இருக்கும். அந்த ஓட்டையில் உங்கள் காதுகளை வைத்தால் வெளிப்புறத்தில் இருந்து வரும் கடல் காற்று ஓம் என்று ஒலிக்கும்.
அதை இன்னும் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஓம் எனும் பிரணவ மந்திரம் ஒழிப்பதை நீங்க கேட்கலாம். அதன் பிறகு கொடிமரம் வணங்கி முருகனுக்கு நன்றி சொல்லி அருகில் உள்ள கல்யாண விநாயகரை வணங்கி தரிசனத்தை முடிக்கலாம். அடுத்ததா திருச்செந்தூர் முருகன் கோவிலில் முருகப்பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உற்சவர் சண்முகநாதருக்கு ஒரு பெரிய சரித்திரமே இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டச்சுக்காரர்கள் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வந்தாங்க. அப்போ திருச்செந்தூர் திருமலை நாயக்கர் ஆட்சிக்கு கீழே இருந்திருக்கு. திருமலை நாயக்கருக்கும் டச்சுக்காரர்களுக்கும் இடையே போர் நடந்திருக்கு. அந்த போர்ல ஜெயிச்ச டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இருந்து தங்கம் வெள்ளி பொருட்களோட சேர்த்து முருகனோட உற்சவர் சிலையையும் நடராஜர் சிலையையும் தங்க சிலைகள்னு நினைச்சு கொள்ளையடிச்சிட்டு கடல் வழி பயணமா அவங்க நாட்டுக்கே திரும்பி போக நினைச்சிருக்காங்க. கப்பல்ல போயிட்டு இருக்கும் போதே சிலைகளை தங்கச் சிலைகள்னு நினைச்சு உருக்க நினைச்சிருக்காங்க. அப்போ திடீர்னு கடல் சீற்றம் ஏற்பட்டு சூறாவளி காத்து வீச தொடங்கியிருக்கு. கப்பல் ஆட்டம் கண்டு கடல்ல மூழ்கிற நிலைமைக்கு வந்துடுச்சாம். இதனால பயந்து போன டச்சு படையினர் முருகனோட சிலையை திருடுனதாலதான் இப்படி எல்லாம் நடக்குது, சிலையை இதுக்கு மேல கையில வச்சிருந்தா நமக்கு தான் ஆபத்துன்னு சிலையை தூக்கி கடல்ல போட்டுட்டாங்களாம். அடுத்த நிமிஷமே கடல் சீற்றம் குறைஞ்சி கொந்தளிப்பு அடங்கிடுச்சாம். இந்த நிகழ்வை பத்தி டச்சு நாட்டு ராணுவ குறிப்பிலேயே குறிப்பிட்டிருக்காங்க. டச்சுக்காரர்கள் கடல்ல தூக்கி போட்ட முருகன் சிலை பல ஆண்டுகளா கடல்லையே கிடந்திருக்கு. அந்த சமயத்துல வடமலையப்பருங்கிற முருக பக்தர் கனவுல வந்த முருகப்பெருமான், என்னோட உற்சவர் சிலை ரொம்ப காலமா கடல்லையே கிடக்குது, அந்த இடத்த நான் உனக்கு காட்டுறேன், அதுக்கு அடையாளமா கடல்ல ஒரு எலுமிச்சம்பழம் மிதக்கும், வானத்துல கருட பகவான் வட்டமிடுவார்னு அடையாளத்தை சொல்லியிருக்காரு. இந்த தகவலை வடமலையப்பர் கோவில்ல உள்ளவங்க கிட்ட சொல்லி சில பேரோட சேர்ந்து கடலுக்கு போயிருக்காரு. கனவுல பார்த்த மாதிரியே கருட பகவான் ஒரு இடத்தை வட்டமிட்டு அடையாளம் காமிச்சிருக்காரு. அந்த இடத்துல ஒரு எலுமிச்சம்பழமும் மிதந்திருக்கு. உடனே கடல்ல குதிச்சு சிலைகளை மீட்டெடுத்திருக்காங்க. ரொம்ப வருஷமா உப்பு நீர்ல கிடந்ததால உற்சவர் சிலை சில இடங்கள்ல அரிக்கப்பட்டு பழுதடைஞ்சிருக்கத நம்ம இப்பவும் பார்க்கலாம். கடல்ல விழுந்து கிடந்த அவரோட சிலையை அடையாளம் காட்டி மறுபடியும் அவரோட இடத்துக்கே வந்து சேர்ந்திருக்காரு. திருப்பதினா லட்டு, பழனின்னா பஞ்சாமிர்தம்னு சொல்வோம். அந்த வரிசையில நம்ம திருச்செந்தூர்னா பன்னீர் இலை விபூதி. பன்னீர் இலையில விபூதி பிரசாதத்தை வச்சு கொடுப்பாங்க. தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி இந்த பன்னீர் இலைக்கு உண்டு. அது என்ன பன்னீர் இலைன்னு கேக்குறீங்களா? பன்னீர் இலை இல்லை, பன்னிரு இலை. அதாவது பன்னெண்டு நரம்புகள் கொண்ட இலை. முருகனோட பன்னெண்டு கைகளும் இந்த மர இலையோட பன்னெண்டு நரம்புகளை குறிக்கும். தேவர்களை அசுரன் கிட்ட இருந்து காப்பாத்துனதால தேவர்களும் வேதங்களுமே மரமா மாறி நன்றி தெரிவிச்சாங்களாம். இந்த பன்னீர் இலை விபூதியை வச்சு ஆதிசங்கரருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் முருகன் நடத்தி காட்டின ஒரு திருவிளையாடல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அபினவ குப்தருக்கும் ஆதிசங்கரருக்கும் நடந்த வாக்குவாதத்துல அபினவகுப்தர் தோத்துட்டாராம். அதனால அவர் பிள்ளை சூனியத்தை ஆதிசங்கரர் மேல ஏவி விட்டு பல நோய்களை உண்டாக்கியிருக்காரு. தெய்வ அம்சம் பொருந்திய ஆதிசங்கரரே இந்த நோயால ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. எவ்வளவோ வைத்தியம் பார்த்தும் பல தெய்வங்களை வழிபட்டும் நோய் சரியாகவே இல்லையாம். மனமுடைஞ்சு போன ஆதிசங்கரர் கர்நாடகாவுல கோகர்ணேஸ்வரர் சிவாலயத்துல தங்கியிருக்காரு. அப்போ சிவபெருமானே அவரோட கனவுல வந்து, என்னோட மகன் முருகன் குடியிருக்கும் புண்ணிய ஸ்தலமான திருச்செந்தூருக்கு போய் மனமுருகி வேண்டி பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை பூசிக்கிட்டா உன்னோட பிணிகள் நீங்கும்னு சொல்லியிருக்காரு. ஆதிசங்கரரும் கோகர்ணேஸ்வரர் சொன்னதை கேட்டு திருச்செந்தூர் வந்து முருகனை வேண்டி விபூதி இலை பிரசாதத்தை சாப்பிட்ட பிறகு அவரோட நோய் நொடியெல்லாம் நீங்கி பழைய நிலைமைக்கு வந்திருக்காரு. முருகனோட மகிமையை கண்ட ஆதிசங்கரர் மனமுருகி சுப்பிரமணிய புஜங்க ஸ்லோகம் பாடியிருக்காரு. ராமாயண காலத்திலேயே கபாடபுரம்னு திருச்செந்தூரை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, ராமரின் குருவான விஸ்வாமித்திரரை தொந்தரவு செஞ்ச தாடகை என்னும் அரக்கியால அவருக்கு குஷ்ட நோய் ஏற்பட்டிருக்கு. இந்த பன்னீர் இலை விபூதியை பூசிக்கிட்ட பிறகுதான் அவரோட நோய்கள் நீங்கி மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்திருக்காரு. எப்படிப்பட்ட கொடுமையான வியாதியா இருந்தாலும் தேவர்களின் அருளாலும் முருகப்பெருமானோட அருளாலும் பன்னீர் இலை விபூதிய பூசின நிமிஷத்துல நோய் பிணிகள் நீங்கிடும்னு அதோட முழு பலனையும் அடைஞ்ச தெய்வ அம்சம் கொண்ட ஆதிசங்கரரே சொல்லியிருக்காரு. இந்த விபூதி பிரசாதத்தை பணமா மாத்தி முருகன் ஒரு திருவிளையாடல் நடத்தியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். சுமார் முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி திருவாடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த தேசிகமூர்த்தி தம்பிரான் சுவாமிகள் கோவிலோட திருப்பணியை மேற்கொண்டிருக்காரு. அப்போ அவர்கிட்ட வேலை பார்க்கிற கூலியாட்களுக்கு கொடுக்க போதுமான பண வசதி இல்லையா, அதனால கூலிக்கு பதிலா இலை விபூதியை கொடுத்திருக்காரு. வேலையாட்களும் முருகனோட பிரசாதம் கிடைச்சதே பாக்கியம்னு விபூதியை வாங்கிட்டு புறப்பட்டிருக்காங்க. தூண்டுகை விநாயகர் கோவிலை தாண்டினதும் இலை விபூதியை திறந்து பார்த்தா அவங்க பார்த்த வேலைக்கான கூலி விபூதி பிரசாதம் பணமா மாறிடுச்சாம். இதுவும் முருகன் நடத்திய ஒரு அதிசயம்னு தான் சொல்லணும். பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த குமரகுருபரர் சின்ன வயசுல பேச்சு திறமை இல்லாம இருந்தப்போ முருகப்பெருமானோட அருளால் பேசும் திறன் பெற்றிருக்காரு. முருகனை போற்றி கந்தர் கலிவெண்பா இயற்றியிருக்காரு. திருச்செந்தூர் கோவில் கொடிமர வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா அடுத்த முறை அந்த கொடிமரத்தை பார்த்தாலும் அந்த கொடிமரம் கிட்ட போகவே கண்டிப்பா உங்களுக்கு பயம் வரும். எதனாலன்னா திருச்செந்தூர் கோவில் கொடிமரம் இருபத்தி ஓரு பேரை காவு வாங்கியிருக்குன்னு சொன்னா உங்களால இதை நம்ப முடியுமா? உண்மையிலேயே திருச்செந்தூர் கோவிலோட கொடிமரம் இருபத்தி ஓரு பேரோட உயிரை காவு வாங்கிட்டு தான் இன்று கோவில் வாசல்ல கம்பீரமா நின்றுட்டு இருக்கு. அப்படி இந்த கோவில் கொடிமரத்துக்கு பின்னாடி என்ன வரலாறு இருக்கு, எங்க இருந்து இந்த கொடிமரம் திருச்செந்தூருக்கு வந்துச்சு, எப்படி இருபத்தி ஓரு பேரை காவு வாங்குனுச்சுன்னு மிரள வைக்கும் ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. முன்பொரு காலத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா நடைபெறாம இருந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த கோவில்ல அப்போல்லாம் கொடிமரம் இல்லை. அதனால திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கொடிமரம் வைக்கணும்னு ஊர் கூடி முடிவெடுத்திருக்காங்க. உடனே ஆறுமுகம் ஆசாரிங்கிறவரோட தலைமையில் இருபத்தி ஓரு பேர் கொண்ட குழு காக்காட்சி மலை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கொடிமரம் வெட்டுறதுக்காக கிளம்பியிருக்காங்க. திருச்செந்தூர் மந்தைக்கு பக்கத்துல உள்ள ஒரு அம்மன் கோவிலில் அந்த குழுவினர் சாமி கும்பிட போயிருக்காங்க. அம்மன் கோயில் முன்னாடி மற்ற எல்லாரும் நின்றுருக்காங்க அம்மனை வணங்க. இந்த ஆறுமுக ஆசாரி மட்டும் அம்மனோட கருவறைக்குள்ள நுழைந்து அம்மனை வேண்டியிருக்காரு. அப்போ அம்மனோட கண்களிலிருந்து நீர் வழிந்தோடி இருக்கு. பயந்து படபடத்து போன ஆறுமுக ஆசாரி, அம்மனே, எதனால உங்க கண்கள்லேருந்து இப்படி கண்ணீர் வருது, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அவருக்கு மட்டும் ஒரு அசரீரி சத்தம் கேட்டிருக்கு. மகனே, நீங்கள் செய்யும் பணி நல்ல பணிதான், ஆனா அந்த வேலையில ஈடுபடுறவங்க ஒன்னை தவிர வேற யாரும் உயிரோட திரும்ப மாட்டாங்க. அதை நினைச்சுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இதை நீ அவங்க கிட்ட சொல்லக்கூடாது, இது ஆண்டவனோட கட்டளை. இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்ச காரணத்தினால்தான் என்னோட கண்களிலிருந்து கண்ணீர் வந்ததுன்னு அந்த அசரீரி சத்தம் கேட்டிருக்கு. உடனே அதிர்ச்சி அடைஞ்சு போன ஆறுமுக ஆசாரி அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போய் நின்றுக்காரு. இதை வெளியில உள்ளவங்க கிட்டையும் சொல்லக்கூடாது, சொன்னா தெய்வ குத்தமாயிடும். அதே நேரம் நம்மளை நம்பி நம்ம கூட வந்தவங்கள நம்ம தான் காப்பாத்தணும் அப்படின்னு குழம்பி போய் நின்றுக்காரு. இருந்தும் முருகப்பெருமான் மீது பாரத்தை போட்டுட்டு களக்காடுக்கு பக்கத்துல உள்ள ஏர்வாடிக்கு அவங்க வந்து சேர்ந்திருக்காங்க. அந்த ஊர்ல இருந்த சின்னத்தம்பி மரக்காயர் அப்படிங்கிற ஒரு மந்திரவாதியை சந்திச்சிருக்காரு. அவர்கிட்ட முருகப்பெருமானுக்கு கொடிமரம் வெட்ட வந்த கதையை கூறி அவரையும் உதவிக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அந்த சின்னத்தம்பி மரக்காயரோட மனைவி ஃபாத்திமா பீவி அவரை போக விடாம தடுத்திருக்காங்க. நான் நேற்று இரவு ஒரு பயங்கரமான கனவு கண்டேன். அதுல உங்களோட உயிருக்கு ஆபத்து இருப்பதாக அறிகுறியும் காட்டுனுச்சு. அதனால கொடிமரம் வெட்ட நீங்க போவேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சின்னத்தம்பி மரக்காயர் கேட்கல, அவங்க கூட கிளம்பி போயிருக்காரு. உடனே அவரோட மனைவி ஃபாத்திமா பீவி அழ தொடங்கி இருக்காங்க. நம்மளோட குடும்பம் உங்களை நம்பிதான் இருக்கு, தயவு செஞ்சு நீங்க போக வேண்டாம் அப்படின்னு தடுத்தும் சின்ன தம்பி மரக்காயர் கேட்கல. விதி யாரை விட்டுச்சு? அவரும் ஆறுமுக ஆசாரி குழுவினருடன் சேர்ந்து களக்காடு மலைக்கு போயிருக்காங்க. திருச்செந்தூர்ல இருந்தே ஆறுமுக ஆசாரி கூட வந்தவங்க இருபத்தி ஓரு மாட்டு வண்டிகள்ல வந்திருக்காங்க. அந்த வண்டி அணிவகுத்து களக்காடு மலையை நோக்கி போயிருக்கு. ஆனா அவங்களுக்கு தேவையான கொடிமரம் எங்கேயுமே கிடைக்கல. ஓடி ஓடி பார்த்துருக்காங்க. பக்கத்துல எந்த இடத்திலும் சரியான மரம் கிடைக்கவே இல்லை. அதனால அவங்க காக்காட்சி மலை என்று முன்பொரு காலத்தில் அழைக்கப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையான பொதிகை மலை உச்சிக்கு போயிருக்காங்க. அங்க ஒரு அற்புதமான நல்ல உயரமான சந்தன மரம் ஒண்ணு இருந்திருக்கு.
ஆஹா, இந்த மரம் தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஏற்ற கொடிமரம்னு சொல்லி இருக்காரு ஆறுமுக ஆசாரி. அவர் உடனே மந்திரவாதியான சின்ன தம்பி மரக்காயர்கிட்ட இந்த மரத்தை பற்றி கேட்டிருக்காரு. அந்த மரக்காயரும் இந்த அற்புத சந்தன மரத்தை குறித்து மை போட்டு பார்க்கறாரு. அந்த மரத்தின் அடிமரத்தில் சுடலை மாடனும் மேல் முனையில் சங்கடகரஹாரனும் உட்பட இருபத்தி ஓரு தேவதைகள் அந்த சந்தன மரத்துல இருந்திருக்காங்க. அந்த இருபத்தி ஓரு தேவதைகளையும் இந்த சந்தன மரத்தை விட்டு விரட்டினா மட்டும்தான் இந்த கொடி மரத்தை நம்ம திருச்செந்தூருக்கு எடுத்துட்டு போக முடியும்னு அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. முதலில் மந்திரம் மூலம் தேவதைகளை விரட்ட மை போட்டிருக்காரு மரக்காயர். மத்தவங்கள கோடாரி எடுத்துட்டு போய் மரத்தை வெட்ட சொல்லியிருக்காரு. மரம் வெட்ட வந்தவங்க கோடாரிய வேகமா ஓங்கி அந்த மரத்துல அடிச்சிருக்காங்க. அடுத்த நிமிஷமே அந்த கோடாரி மரம் வெட்டுபவர்களின் கழுத்தில் வெட்டி இருபது பேரும் இரத்த வெள்ளத்தில் சரிஞ்சிருக்காங்க. அதைத் தொடர்ந்து அவங்க அந்த இடத்திலேயே மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஆறுமுக ஆசாரி அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காரு. ஐயோ, நான் என்ன செய்வேன், என் கூட வந்தவங்களை நான் காப்பாற்ற முடியாம போயிடுச்சு அப்படின்னு சின்ன தம்பி மரக்காயர்கிட்ட போயிருக்காரு. அந்த மந்திரவாதியும் ரத்தம் கக்கி அந்த இடத்திலேயே இறந்து போயிருக்காரு. அடுத்த நொடி ஆறுமுக ஆசாரிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலையாம். இதற்கிடையில் இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் மரத்தை விட்டு கீழே இறங்கி ஆறுமுக ஆசாரியை விரட்டி இருக்கு. உயிருக்கு பயந்த அவர் காக்காட்சி மலையை விட்டு ஓடி இருக்காரு. அடுத்து பொதிகை மலைக்கு வந்திருக்காரு. அந்த இடத்தை விட்டு கீழே இறங்கி ஓட ஆரம்பிச்சிருக்காரு. கடைசியா தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள சொரிமுத்து ஐயனார் கோவில்ல வந்து ஐயனாரோட காலை பற்றி கொண்டு காப்பாற்ற சொல்லி கதறி இருக்காரு. சொரிமுத்து ஐயனார் இருபத்தி ஓரு மாட தேவதைகளையும் அழைத்து சமாதானம் செஞ்சிருக்காரு. முருகன் என்னோட சகோதரன் தான், அவனோட கோயிலுக்கு தானே கொடிமரம் போகுது, பிறகு எதனால நீங்க அதை தடுக்கிறீங்கன்னு சொல்லி இருபத்தி ஓரு மாட தேவதைகளையும் அந்த சந்தன மரத்தை வெட்டி திருச்செந்தூர் கொண்டு சேர்க்க உத்தரவிட்டிருக்காரு. சொரிமுத்து ஐயனாரோட பேச்சை கேட்ட இருபத்தி ஓரு மாட தேவதைகளையும் அந்த சந்தன மரத்தை வெட்டி இருக்காங்க. இருபத்தி ஓரு மாட்டு வண்டிகளையும் ஒன்றாக இணைத்து அந்த சந்தன மரத்தை அப்படியே தூக்கி வைத்து திருச்செந்தூர் நோக்கி எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த மரம் தான் இப்போ திருச்செந்தூர் கோவில்ல கொடிமரமா வைக்கப்பட்டிருக்கு. இப்பவும் திருச்செந்தூர் கோவில் மாசி திருவிழா நடைபெறும் போது ஆடு வெட்டி சுடலை மாடனுக்கும் சங்கடகர ஹாரனுக்கும் படைத்து விட்டு தான் தேர் ஓட வேண்டிய வேலைகளை செய்வாங்க. மாசி தேர் திருவிழா ஓடும்போது அதுலயும் சங்கடகரஹாரன் தேர் மீது ஏறி சரி போகலாம்னு சொன்ன உடனே தான் தேர் நகருமா. மேற்கண்ட தகவல்கள் எல்லாம் கொடிமர காவியம்ங்கிற வில்லுப்பாட்டு கதையிலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் பக்கத்துல உள்ள கிளாக்குளம் கிராமத்து வில்லுப்பாட்டு கலைஞர் சண்முக சுந்தரம் கூறிய கதைகள். இந்த கதை நெஞ்சை பதற வைப்பது போல் உள்ளது அல்லவா?
கொடிமரம் பிரம்மாண்டமானது, அதை இருபத்தி ஓரு மனிதர்கள் கொண்டு வர முடியாது. அதனாலதான் இருபத்தி ஓரு மாட தேவதைகள் சேர்ந்து அந்த மரத்தினை இருபத்தி ஓரு மாட்டு வண்டியில் தூக்கி வைத்து வரும் சம்பவம் ஒரு மலைப்பான சம்பவமாக இருந்தாலும் இதை நம்பிதான் ஆகணும். பொதிகை மலை சந்தன மரம் சொரிமுத்து ஐயனார் ஆசியோட திருச்செந்தூரில் கொடிமரமாக இருக்கும் செய்தி அனைவரையும் வியக்க வைக்கும் செய்தியாகவும் ஆச்சரியத்தை அளிக்கும் செய்தியாகவும் தான் இருக்குது. இதே மாதிரி இன்னும் பல கோவில்களோட வரலாற்று சிறப்புகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு Viral Starry Admin Swathi. நன்றி, வணக்கம்.